Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது, ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். இந்திய மக்கள் அனைவரும் மறக்கக்கூடாத, மறக்க முடியாத ஒரு அற்புதமான நாள். அன்னை இந்திரா காந்தியினுடைய பிறந்த நாள். இன்றைக்கு பதிவில் நாம் அவரை பற்றி தான் பேச இருக்கிறோம். விளையும் பயிர் முலையிலே என்று சொல்வார்கள். ஒரு முறை நவராத்திரி கொலுவின் போது தன்னுடைய தந்தை ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் நிறைய பொம்மைகளை கேட்டார். தன்னுடைய ஒரே மகள், தன்னுடைய செல்ல மகள் ஆயிற்றே, நிறைய பொம்மைகளை வரவழைத்து கொடுத்தார். பின்பு மாலை வீட்டுக்கு வந்தபோது தன்னுடைய மகளை ஹாலில் காணலை. எங்கே போனாங்க அப்படின்னு தேடி பார்க்கும்போது கொலு வைக்கப்பட்டிருந்தது. நேருஜி வாங்கி கொடுத்த பொம்மைகளை எல்லாம் கீழ்த்தட்டில் வைத்துவிட்டு மேல்தட்டில் போய் இந்திரா காந்தி அமர்ந்து கொண்டார், சிறு குழந்தையாக இருக்கும்போதே. அப்போது ஜவஹர்லால் நேரு சொன்னார், இரண்டாம் கட்ட தலைவரோடு வீட்டுக்கு வந்திருந்தார். அவர்களிடம், பாருங்கள், இப்போதே அடுத்தவரை வழிநடத்துகின்ற ஒரு தலைமை பண்புக்கு உரிய விதத்தில் மேல்தட்டில் போய் உட்கார்ந்து கொண்டார் பாருங்கள் என்று சிரித்தார். அவர் சொல்லிய வார்த்தை பின்னாளில் நிஜமாக பலித்தது. 38வது வயதில் இளைஞர் மகளிர் அணிக்கு தலைவராகிறார். பின்பு படிப்படியாக எம்பி, மந்திரி இந்த அளவில் வளர்ந்து கொண்டே செல்கிறார். ஒரு காலகட்டத்தில் 425 எம்பிக்களுக்கு மேலாக வைத்துக்கொண்டு பாராளுமன்றத்தை அலங்கரிக்கிறார். மிகப்பெரிய ஒரு தலைவியாக, அயர்ன் லேடி ஆஃப் இந்தியா, இரும்பு பெண்மணி என்று சொல்வார்கள். அப்போது பங்களாதேஷ் விடுதலைக்காக போராட ஆரம்பிக்கிறார். அதாவது யாகியா கான், பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி, அவரிடமிருந்து பங்களாதேஷை விடுவித்து முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கையில் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாகிஸ்தானோடு போர் மூழ்கிறது. மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிறார். பங்களாதேசத்தை பாகிஸ்தான் யாகியா கானிடமிருந்து மீட்டு முஜிபுர் ரஹ்மானிடம் கொடுக்கிறார். உலக நாடுகள் அனைத்தும் இந்திராவை திரும்பி பார்க்கின்றன. இப்பேற்பட்ட ஒரு தலைவியா, இப்பேற்பட்ட ஒரு மன வலிமை, மன தைரியம் உள்ள தலைவியா என்று. அதேபோல் அவர் அதிகமாக பேச மாட்டார். அதாவது சில உடல் மொழிகளால் எதிரிகளுக்கு உணர்த்தி விடுவார். அதாவது எதிர்முனையில் உள்ளவர்களுக்கு உடல் மொழியால் உணர்த்தக்கூடிய ஒரு உன்னதமான தலைவி. அவரெல்லாம் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார் அல்லவா? ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு வினாடியும் விலை மதிக்க முடியாதது. அவருடைய நிமிடங்களை, அவருடைய வினாடிகளை நாம் வீணாக அடிக்கக்கூடாது. அதை புரிந்து கொண்டுதான் அவரிடத்தில் நாம் உரையாட வேண்டும், உறவாட வேண்டும். எதிரில் இருக்கின்ற ஒரு மனிதர் பேசுகின்ற விஷயம் தனக்கு பிடிக்கவில்லை என்றால், அதில் தனக்கு உடன்பாடு இல்லை என்றால், நீங்கள் பேசுகின்ற விஷயத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு நீங்கள் பேசுகின்ற விஷயம் பிடிக்கவில்லை, எழுந்து போங்கள் என்று நேரடியாக சொல்ல மாட்டார். டேபிள் மேல் உள்ள பேப்பரை, படித்து முடித்த பேப்பரை, மடித்து வைக்கப்பட்ட பேப்பரை தன்னுடைய கைகளால் இங்கும் அங்கும் மாற்றி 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 வைப்பார். தென் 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 என்று சொல்லிக்கொண்டு, அதாவது THEN அப்புறம் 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 அப்படின்னு. அதை புரிந்து கொண்டு எதிரில் உட்கார்ந்திருக்கிறவர் வெளியில் வந்துவிட வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு அடுத்தவர் மனத்தை காயப்படுத்தாமல் புரிய வைக்க வேண்டிய விஷயத்தை அற்புதமான முறையில் புரிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவி. ஒரு பக்கம் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்பட்டார், ஒரு பக்கம் சமாதான தலைவி என்று புகழப்பட்டார். அதுதான் இந்திரா காந்தி. அதேபோல் எதிராளி சொல்லுகின்ற ஒரு விஷயத்தை டக்கென்று கிரகிக்கக்கூடியவர் சரண் சிங். அவருடைய காலத்தில் முன்னாள் பிரதம மந்திரியாக இருந்தவர். அவர் உடல்நிலை சரியில்லை, இறந்துவிட்டார். இந்த செய்தியை இந்திரா காந்தியிடம் அவருடைய செயலாளர் சொல்ல வேண்டும். அதாவது அந்த காலத்திலேயே எடுத்தோடனே ஒரு அந்தரங்க காரியதர்சி வந்து ராஜாவிடம் டக்குன்னு போய் ஒரு நெகட்டிவான விஷயத்தை சொல்லிடக்கூடாது. மகாராஜாவுக்கு வெற்றி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சொல்ல வேண்டிய விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க. இது அப்பொழுது கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு விஷயம். அதே போல் இந்திரா காந்தியுடைய காரியதர்சி முதலில் போய் மேடம் சரண் சிங் என்று ஆரம்பித்தார். அடுத்த வார்த்தையை கேட்டார், சரண் சிங் இறந்து விட்டார் என்று கேட்டார். அதாவது ஒருவருடைய மனம் சொல்ல நினைக்கின்ற விஷயத்தை டக்கென்று போட்டு உடைத்து விடுவார். அந்த அளவுக்கு அடுத்தவருடைய மனங்களை படிக்கக்கூடியவர்.
அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பெண்மணி, அவருடைய பிறந்த நாள் தான் என்று. அவர் மிகவும் எளிமையை கடைபிடித்தார். கழுத்தில் ஒரு பாசிமணி, கையில் ஒரு வாட்ச், அவ்வளவுதான். இன்னும் சொல்லப்போனால் மதுரையிலிருந்து அவருக்கு 12 சேலைகள் போகும். ஒரு சேலையுடைய விலை 250 ரூபாய் தான். அந்த சேலையை கட்டிக்கொண்டு அது நன்றாக அயன் செய்யப்பட்டிருக்கும், அது விரைப்பாக நிற்கும். அதை கட்டிக்கொண்டு அவர் நடந்து வரும்போது எதிரில் வருபவர்கள் ஒதுங்குவார்கள். அப்பேற்பட்ட ஒரு கம்பீரமான நடை அவருடைய நடை. இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களோடு Sabai Kalam Channel பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த பதிவை பாருங்கள், குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.